மொத்த பாடலுமே ஃப்ளாப் காரணமே எம்ஜிஆர் தான் இசையமைக்க மறுத்த எம்எஸ்வி தான் இசையமைத்த முதல் படம் எம்ஜிஆருடையது என்பதால் எம்எஸ் விஸ்வநாதனுக்கு எம்ஜிஆர் மீது மிகுந்த அன்பும் பாசமும் உண்டு என்றாலும் பாடல் விஷயத்தில் எந்த சமரசத்திற்கும் எப்போதும் உடன்பட்டதே இல்லை எம்எஸ் விஸ்வநாதன் பல சமயங்களில் எம்ஜிஆருக்கும் அவருக்கும் கருத்து மோதல்கள் வந்திருக்கிறது தமிழ் சினிமாவின் மன்னனாக எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலேயே அவருக்கு எதிராக துணிச்சலான கருத்துக்களை சொல்லும் உரிமையை பெற்றிருந்தார் எம்எஸ்வி இனிமேல் எந்த மெட்டு போட்டாலும் எனக்கு முதல்ல பாடி காட்டணும் பாடல் வரிகள் வந்த பிறகு என்னை கேட்காமல் நீ ரெக்கார்டிங் செய்யக்கூடாது என எம்ஜிஆர் எம்எஸ்பியிடம் கூறியிருந்தார் இதற்கு எம்எஸ்பி ஒன்றுமே சொல்லாமல் ஒப்புக்கொண்டார் அதற்கு காரணம் எம்ஜிஆருக்கு பாடல்கள் மீதிருந்த ஈடுபாடு பற்றி அவருக்கு நன்றாக தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டிலே ஜெமினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் அபூர்வ சகோதரர்கள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் நீரும் நெருப்பும் என்ற பெயரில் மீண்டும் தயாரானது எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் எம்எஸ்பி அபூர்வ சகோதரர்கள் படத்திற்கு இசையமைத்தவர் எஸ் ராஜ்யா அந்த படத்திற்காக அவர் இசையமைத்த எல்லா பாடல்களுமே சூப்பர் வெற்றி பெற்றது ஆனால் அதே படத்தை தமிழில் தழுவி எடுக்கப்பட்ட நீரும் நெருப்பும் படத்தின் எந்த பாடல்களுமே வெற்றி பெறவில்லை இதற்கு காரணம் எம்ஜிஆரின் தலையீடுதான் என எம்எஸ்வி திடமாக நம்பினார் இந்த காலகட்டத்தில்தான் மியூசிக்கை மையப்படுத்தி ஒரு படத்தை எம்ஜிஆரை வைத்து எடுக்க திட்டமிட்டார் ஒரு மலையாள இயக்குனர் சேது மாதவன் ஆனால் எம்ஜிஆரோ இது ஒரு மியூசிக் படம் இதில் நான் எப்படி நடிப்பது என கேட்டார் எனக்கென்ன தகுதி இருக்கிறது என்றும் கேட்டார் ஒரு வழியாக சேது மாதவன் எம்ஜிஆரிடம் பேசி பேசி அந்த படத்தில் நடிக்க சம்மதிக்க வைத்தார் இந்த படம் மியூசிக் சம்பந்தப்பட்ட படம் என்பதால் பி இசையமைத்தால் நன்றாக இருக்கும் என எம்ஜிஆர் சேது மாதவனிடம் கூறினார் உடனே சேது மாதவன் எம்ஜிஆர் வீட்டிலிருந்து நேராக பி வீட்டிற்கு சென்று இந்த படத்தை பற்றி கூறி நீங்கள் தான் இசையமைக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார் உடனே பி தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க இந்த படத்திற்கு என்னால் இசையமைக்க முடியாது என கூறியிருக்கிறார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில் வெளியான ஒரு படத்தின் ரீமேக் ஹிந்தியில் இந்த படம் பாடல்களுக்காகவே வெற்றி பெற்ற படம் ஒருவேளை இந்த படத்தில் நான் இசையமைத்தாலும் ஹிந்தி பாடல்களைப் போல் என்னுடைய பாடல்கள் இல்லை என ரசிகர்கள் சர்வ சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள் அது மட்டுமில்லை எம்ஜிஆரின் குறுக்கீடும் இருக்கும் நீரும் நெருப்பும் படத்திற்கு எம்ஜிஆர் குறுக்கீடு செய்ததால்தான் அந்த பாடல்கள் வெற்றி பெறவில்லை அதை போல் இந்த படத்திற்கு இருந்தால் என்ன செய்ய முடியும் எம்ஜிஆருக்கு இசை மீது அதிக ஈடுபாடு இருப்பதை நான் மறுக்கவே மாட்டேன் ஆனால் அவர் தலையீடு இல்லாமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக என்னால் இசையமைக்க முடியும் என ஒரு கட்டுரையில் எம்எஸ்பி கூறியிருப்பதாக இந்த தகவலை சித்ரலட்சுமணன் ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார்